சென்னையில் மாநகர் போக்குவரத்து கழகத்தின் எண்பத்தி எட்டு புதிய பஸ்கள் மற்றும் பன்னிரண்டு புதுப்பிக்கப்பட்ட பஸ்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் உதயநிதி ஸ்டாலின் புதிய பஸ்ஸில் ஏறி சிறிது தூரம் வரை பயணம் செய்தார். அவருடன் அமைச்சர் பி கே சேகர்பாபு, தயாநிதி மாறன் மற்றும் அதிகாரிகளும் உடன் பயணித்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரது குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் உறவினர்கள் வசிக்கும் அயனாவரம் அடுக்குமாடி குடியிருப்புக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியான முன்னூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்களின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாயமாகியிருக்கின்றனர். மாயமானவர்களை தேடும் பணியில் ஆறாவது நாளாக இன்று நடந்து வருகிறது. இந்நிலையில் மண்ணில் புதைக்கப்பட்டவர்களை ராணுவத்தில் பயன்படுத்தும் நவீன ரேடார் கருவிகள் மூலம் தேடப்பட்டு வருகிறது. விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் நின்றிருந்த ரயிலில் மூன்று ஏசி பெட்டிகள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சத்தீஸ்கரின் கோர்பா நகரில் இருந்து விசாகப்பட்டினம் வந்திருந்த ரயில்களிலிருந்து பயணிகள் அனைவரும் இறங்கிய பிறகு தீப்பிடித்ததால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை சரமாரியாக வீசி தாக்குதல் நடத்தினர். வடக்கு இஸ்ரேல் பகுதிகளில் குறிவைத்து சுமார் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இடைவிடாமல் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஏவுகணைகளை ஏவினர். இத்தாக்குதலுக்கு பதிலடியாக லெபனான் நாட்டின் கேப்பர்கிழா மற்றும் இரண்டு இடங்களில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் லெபனான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. காலிறுதியில் இந்திய அணி இன்றைய ஆட்டத்தில் கிரேட் பிரிட்டன் அணியை எதிர்கொண்டது. ஆட்டத்தின் முதல் பாதியில் இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என சமநிலை பெற்றது. ஹர்மன் பிரீத் ஒரு கோல் அடித்தார். இரண்டாவது பாதியில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் கோல் எதுவும் அடிக்கவில்லை. இதில் இந்திய அணி நான்குக்கு இரண்டு என்ற கணக்கில் வென்று அரையிறுதிக்கு முன்னேறியது. பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் பெண்கள் குத்துச்சண்டை எழுபத்தி ஐந்து கிலோ பிரிவில் இந்தியாவின் லவ்லினா சீன வீராங்கனை லீ குயான் உடன் மோதினார். இந்த போட்டியில் லவ்லினா ஒன்றுக்கு நான்கு என்ற புள்ளி கணக்கில் சீன வீராங்கனையிடம் தோல்வியடைந்தார். இதன் மூலம் லவ்லினா ஒலிம்பிக் போட்டியிலிருந்து வெளியேறினார்.